ரொம்ப சந்தோஷம். ஹாய் அம்மா. முரளி விஜய் ஹாய் அம்மா. அம்மா சாப்பிட்டீங்களா? தங்கம் சாப்பிட்டேன் தங்கம். உப்புமா சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு லைவ் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் சாப்பிட்டீங்களாம்மா அம்மா அம்மான்னு கேட்கல. எனக்கு அம்மான்னு கேட்டாலே அப்படியே உருகிடுவேன். இதில் சாப்பிட்டீங்களான்னு கேட்டோன்னு ஆனந்த கண்ணீரே வர மாதிரி இருக்குது. ம். ரொம்ப நன்றிப்பா. லைக் போட்டாச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டம்மா. தங்கமே தங்கமே, நன்றி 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 நன்றி, கோடான நன்றி. லைக் போட்டாச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா முரளி விஜய்? அம்மா சாப்பிட்டாச்சுன்னு கேட்டால் அம்மா என்னை கேட்கலேன்னு சொல்லக்கூடாதுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அன்பு மகளே, உங்கள் உளம் உளம் மனம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டி எல்லாம் வல்ல மகளே ஓம் நமச்சி. கண்டிப்பாங்க. ம். எனக்காக வேண்டிக்கங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு பாடு வர்றதுக்கு உடம்புல தெம்பு வரணும், உடம்புக்கு நல்ல சுகம் இருக்கணும், கை கால் நல்லா இருக்கணும் அப்படின்னு சாமி கும்பிடுங்க. எனக்காக வேண்டிக்கங்க. சாப்பிட்டம்மா. சரி தங்கம். ஓம் நமச்சிவாயா நமச்சிவாயா. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு பிரதோஷம். இன்னைக்கு போக முடியாது. இன்னைக்கு பிரதோஷத்துக்கு இந்த மாதம் போக முடியாமல் போயிடுச்சு எனக்கு. இல்லைன்னா போயிடுவேன். ஒரு எங்கள் ஒரு ரிலேஷன், எங்கள் கொழுந்தனார் வீட்டு பாப்பா ஒன்று சீர் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு முப்பது நாள் ஆகணும். முப்பது நாள் ஆனால் தான் நான் வந்து பிரதோஷத்துக்கெலாம் கோயிலுக்கெல்லாம் போகணும். அதனால் போகக்கூடாது இன்னைக்கு. அதனால் வீட்டில் இருந்தே ஈஸ்வரனை வேண்டிக்கிறேன். நீங்கள் எனக்கு யூடியூப்பில் இருக்கும் எண்பதாவது மகள். அப்படிங்களா? ரொம்ப நன்றி. மகளாக ஏற்றுக்கிட்டதுக்கு நம்பி, தங்கச்சியாக ஏற்றுக்கிட்டாலும் சரி, அக்காவாக ஏற்றுக்கிட்டாலும் சரி, அம்மாவாக ஏற்றுக்கிட்டாலும் சரி, ரொம்ப நன்றி. அம்மா என்ன சாப்பிட்டீங்க? தங்கம் உப்புமா தங்கம், கோதுமை ரவை உப்புமா. என்னை அம்மாவாக ஏற்றுக்கிட்ட அனைவருக்குமே நன்றி. மகளாக ஏற்றுக்கிட்ட அனைவருக்கும் நன்றி. அக்கா தங்கச்சியாக ஏற்றுக்கிட்டாலும் சரி, அம்மாவாக ஏற்றுக்கிட்டாலும் சரி, மொத்தத்தில் எதுவுமே அவ்வளோ சந்தோஷம் கொடுக்கும். எல்லா உறவுமே சந்தோஷம். இத்தனைக்கு அம்மா அம்மான்னு பேசுகிற பிள்ளைகளுக்கு எனக்கு அவ்வளோ ஒரு பிரியமாக இருக்குது. ம்.
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்களாம்மா? தங்க உப்புமா கிளறிட்டு டீ கடை வச்சுருக்கேம்மா அம்மா, பாருங்களேன் காமிக்கிறேன். ஒரு குட்டியாக ஒரு டீ கடை வச்சுருக்கேன். காலையில் உப்புமா கிளறுவேன். உப்புமா கிளறி சாப்பிட்டேன். அது வந்து ஒரு ரெகுலராக வந்து ஒரு பெரியவங்க ரெண்டு பேருமே வயசானவங்கன்னு வைங்களேன். அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க வீட்டம்மாவுக்கு வந்து ஸ்ட்ரோக் மாதிரி வந்து கை கால் வராது வீட்டு பொம்பளையாளுக்கு. அப்புறம் அவங்களுக்காக வேண்டி ஒரு அஞ்சாறு வருஷமாக சமையல் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். காலையிலையும் மத்தியானமும் ரெண்டு நேரத்துக்கு சேர்ந்து அவங்களுக்கு காலையில் ரெண்டு பேர்த்துக்கு காஃபி கொடுத்து, காலையில் மத்தியானம் சம்மா சாப்பாடும் கொடுத்து நூற்றம்பது ரூபா வாங்கிக்கிறேன்ப்பா. நூற்றி ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. அப்புறம் அவங்களுக்காக வேண்டி காலையில் வந்து அவங்களாம் சுகர் பேஷண்ட்டு, அதுக்காக கோதுமை ரவை செஞ்சேன். இப்போ வந்து மதியம் சுண்டல் பிரியாணி செய்யலான்னு எல்லாம் அறுத்து வச்சுருக்கேன். அதே என்ன பத்து நிமிஷத்தில் செஞ்சுருவேன். அதனால் கொஞ்ச நேரம் லைவ் போடலாம். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது கடையில். காலையில் நேரம் தான் சாமி கொஞ்சம் நேரம் வியாபாரம் ஆகும் டீ கடை. காலையில் உப்புமா கிளறுனதோடு சரி. இப்போ எல்லாம் கொஞ்சம் பாத்திரம் தேய்க்கணும் கொஞ்சம், ஏன்னா குளிர் அடிக்கிற மாதிரி இருக்குது தண்ணி தொட்டா இங்கே. அதனால் அப்புறமா சேர மதியம் லஞ்சை செஞ்சுட்டு சேர கழுவிக்கலான்னு உக்காந்துக்கிட்டேன். அவங்க வந்து வச வ வ வயசானவங்க. அதனால் அவங்களுக்கு தேர்ந்தெடுத்த உணவாக ஏதாவது சிம்பிளாக செஞ்சாலும் கொஞ்சமாக அவங்க கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. எல்லாமே ப்ரெஷர் சுகர் பேஷண்ட்டாக. அவங்களுக்கு ஒரு ஆறு ஏழு வருஷமாக ஒரு சேவைங்கிறத விட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நமக்கு நாளைக்கு யாரோ எவரோ, அதனால் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டோம்ப்பா. சார்ஜ் வேறு இல்லை.